அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. உங்களுக்காக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 97ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கின்றன. என்ன விஷயம் பார்த்தீர்களா? ஆண்டவர் நீதிமானுக்கு வெளிச்சத்தை விதைத்து விட்டார். செம்மையான இருதயம் உள்ள ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியை விதைத்து விட்டார். நீங்களும் நானும் இந்த பூமியில் ஒரு நீதிமானாய் இருக்க வேண்டும். ஒரு நீதிமானாய் வாழும்போது நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற இருள், வியாதி, வறுமை, கடன், நிம்மதியில்லாத பிரச்சனைகள் என்ற இருள் விலகி போய்விடும். அந்த இருளெல்லாம் மாற்றி போட்டு விடுவார். நீதிமானுக்காக வெளிச்சத்தை தேவன் விதைத்திருக்கின்றார். இருளை மாற்றப் போகிறார். செம்மையான இருதயம் உள்ளவனுக்கு மகிழ்ச்சி விதைத்திருக்கின்றார். ரோமர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் இயேசுவின் இரத்தம் ஒரு மனிதனை நீதிமானாய் மாற்றுகிறது. அந்த இரத்தம் ஒரு மனிதனை பரிசுத்தமாய் மாற்றுகிறது. அந்த இரத்தத்தினால் நீதிமானாய் மாறிவிடுவோமே. ஒரு வெளிச்சம் உதிக்குமே, கண்ணீர் மறையுமே, சாபம் மறையுமே, நோய் மறையுமே. ஐயா, அம்மா, தங்கச்சி, கடவுளுடைய வார்த்தை கவனமாய் கேள். நீதிமானுக்காக வெளிச்சம் விதைக்கப்பட்டிருக்கிறது. செம்மையான இருதயம் உள்ள ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. ஆசா என்ற ஒரு அரசன் வாழ்ந்தான். 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். 2-5 வரை வாசிக்கிறோம். ஆசா கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான். ஆண்டவர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். அநேக பட்டணங்களை கட்டினான். அவன் காரியமெல்லாம் வாய்த்தது. ஒரு செம்மையான இருதயம் உனக்கு இருக்க வேண்டும். ஒரு நீதிமானாய் இருக்க வேண்டும். உனக்கு இளைப்பாறுதல் உண்டு, உன் காரியங்கள் வாய்க்கும். ஆண்டவர் அப்படி உனக்கு செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிள்ளைகளை நீ எப்படி செய்யும் அப்பா. ஒரு நீதிமானாய் மாற்றுங்க. ஒரு செம்மையான இருதயம் உள்ள பிள்ளைகளாய் மாற்றுங்க. மகிழ்ச்சியை கொடுங்க, வெளிச்சத்தை கொடுங்க. இருள் விலகி ஓடி நாசமாய் போகட்டும் அப்பா. ஐயா, அவருடைய கண்களில் வடிகிற கண்ணீர் ஓடி போகட்டு, ஆனந்த கண்ணீர் வடிக்கட்டு. அற்புதங்களை செய்யும், அதிசயங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.